நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம கண் விழிக்கும் போதும் இன்றைய நாள் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். அதுவும் வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில good morning, have a nice day அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்மளும் அதெல்லாம் சொல்லி பழகிக்கணும். எல்லாரையும் மற்றவங்க கிட்ட நம்ம சொல்லும் பொழுது, இப்பெல்லாம் முன்னாடி கூட குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுப்போம், குட் மார்னிங் சொல்லு அப்படின்லாம் நம்ம சொல்லி கொடுப்போம். இப்பெல்லாம் அது குறைஞ்சிட்டு வருது. ஏன்னா செல்போன்ல நம்ம அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றதுனால நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல பழக்கங்கள் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறத விட்டுட்டோம். நம்மளே கூட இப்ப இந்த மாதிரி மற்றவங்க கிட்ட அதிகமா ஷேரிங்கிறதே இப்ப இல்லாம போச்சு. அதனால வந்து எல்லார்கிட்டையும் காலையில குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் சரி, பாக்குறவங்க கிட்ட எல்லாம் have a nice day, good morning அதெல்லாம் சொல்ல ஆரம்பிங்க. இதெல்லாம் ஒரு சுவிட்ச் வேர்டு போல உங்களுக்கு வேலை பார்க்கும். இதுல கூடுதலா இன்னைக்கு வந்து இன்றைய நாள் வந்து ஒரு நாள் கண்ணு விழிக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு எல்லா நலன்களும் நல்ல விஷயங்களும் என் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னா கனவு கண்டு காட்சிப்படுத்தணும். இன்னைக்கு என்னென்ன வேலைகள் உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிறத நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்க வந்து நினைச்சு பார்க்கணும். நினைச்சிட்டு நீங்க வந்து சில மந்திர வார்த்தைகள், பொன்னான மந்திர வார்த்தைகளை சொல்லணும். இது போல சொல்லும் பொழுது அன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மேஜிக்கலான நாளா இருக்கும். நீங்க எதிர்பார்க்கிற எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். அதுக்கு அதாவது பிரிங் மேஜிக் பிகின் now, அதாவது காலையில அந்த அந்த மேஜிக்கான விஷயங்கள் என் வாழ்க்கையில நடக்கணும், நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில நடக்கணும் அப்படிங்கிறத பிரிங் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த சுவிட்ச் வேர்டை வந்து திரும்ப திரும்ப நீங்க எழுதலாம், அல்லது நீங்க சாண்டிங் பண்ணலாம். இது போல பண்ணும் பொழுது இதெல்லாம் வந்து மந்திரங்கள் மாதிரி, நம்ம ஓம் நம சிவாய சொல்ற மாதிரி, ஓம் சரவண பவா சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் உருவாகும். நீங்க வந்து ஒரு ஒரு என்னவா ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கோ அதுவா ஆன மாதிரி நீங்க ஒரு அந்த விஷயத்தை வந்து உங்க வாழ்க்கையில அந்த ஒரு மிடுக்கோட நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அந்த விஷயத்துக்கு உண்டான அனைத்து கதவுகளும் திறக்கும். அதனால பிரிங் மேஜிக் பிகின் now அப்படிங்கிற இந்த மந்திர வார்த்தைகளை டெய்லி சொல்லுங்க. காலையில எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க, எல்லாருக்கும் have a nice day சொல்லுங்க. நல்ல விஷயம். அது போலவே பெண்கள் ஆண்கள் எல்லாரும் ஒரு வீட்டுல வந்து சம உரிமையோட இருக்கிறது, எல்லாரோட வீட்லயும் வந்து சமையல் அறையில வந்து மெல்லிசை ஒலிக்கிறது, இதெல்லாம் நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.